ரெண்டாவது அத்தியாயம். இப்போ ஆக்னிதரன், முதல் பிள்ளைல ஆக்னிதரன் இல்லையா, ஜம்போத்வீப் சொன்னோம் இல்லையா. இப்போ ஆக்னிதரன் வந்து அப்பா சொல்லிட்டார் சரின்னு சொல்லிட்டு அவன் அழகா ஆட்சி பண்றான். அவன் என்ன பண்ணா, அவனுக்கு குழந்தை இல்லை, ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. ஆக்னிதரன் இதெல்லாம் நம்ம படிச்சோம்ல நாராயணியம். ஆக்னிதரன் வந்து எல்லாம் அழகான வேள்வி கர்மாலாம் பண்றான். பிரம்மாதி தேவர்களை எல்லாம் நினைச்சு அழகா ஆராதனை பண்றான். அவன் வந்து என்ன பண்ணான்னா ரொம்பவும் ஏகாகிரமா தபசு பண்ணலாம்னு நினைச்சுட்டு இருக்க அவருடைய ஆசிரமம், அவருடைய இடம் இருந்தது. அதான் முன்னாடி நடந்ததை சொல்றார். ஒரு தபஸ் பண்றாரு ஆசிரமத்துல. ரொம்ப அழகான நந்தவனம் இருக்கான். அவ்வளவு நல்ல பறவைகள் எல்லாம் நல்லா கூஜனம் பண்றது, ரொம்ப இளங்காற்று வீசுறது, அழகழகான சுகந்த புஷ்பங்கள் எல்லாம் பரிமளிக்கிறது, அவ்வளவு அழகான இடத்துல. அந்த இடத்துல பூர்வ சித்திங்கிற ஒரு அப்சரஸ் பெண்ணை வந்து அனுப்புறார் பிரம்மதேவர். ஏகாகிரமா பகவானே நினைச்சிட்டு இருக்கச்சே ஆக்னிதரன். அப்ப அதனுடைய அவளுடைய அழகான டிஸ்கிரிப்ஷன், அந்த அப்சரஸ்னாலே அழகா இருப்பாளோன்னா அதனுடைய டிஸ்கிரிப்ஷன் தான். தஸ்யாக சுலலித ரொம்ப அழகான அப்படியே ஒய்யாரமா அப்படி வர்றதை பார்த்துட்டு காலு இந்த நூப்புறம் எல்லாம் ரொம்ப அழகா சதங்கையெல்லாம் ஓசை பண்றதை பார்த்து தபஸில் இருந்த ஆக்னிதரன் கண்ணை விழித்து பார்க்கறான். அப்சரஸை பார்க்கறான். பார்த்த உடனே அவனுக்கு ரொம்ப சந்தோஷமா படுது, ரொம்ப அழகா இருக்கா. அவள் கண்களை பார்த்த உடனே காமன் அவன் உள்ளத்தில் வந்து குடிகொண்டானான், காம விகாரமாயிட்டான். அப்பட்டு அந்த அந்த பெண், அதாவது இவனுக்கு அந்த பெண்ணை பார்த்து என்ன பண்ணணும்னு தெரியல. காத்தோம் சிகீர்ஷிசி கிம் முனிவர்ய சைல, இந்த சைலம் இருக்கேன், இந்த மலை இருக்கேன், முனிவர்கள் இருக்கின்ற மலையில நீ என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு அந்த பெண்ணை பார்த்து கேட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா நீ இவ்வளவு அழகா இருக்க, கண்களையும் அவளுடைய அழகான சனங்களையும் அவளுடைய இடையும் எல்லாம் வர்ணனை பண்றதா இந்த ஸ்லோகங்கள் எல்லாம். இதை வந்து ரொம்பவும் மயங்கி செல்லவே அந்த பெண் வந்து அவள் அதுக்கு மேல மயங்குறா. நீங்க இவ்வளவு அழகா இருக்கீங்களே, நீங்க என்ன பண்றீங்க, என்னை ஏத்துப்பீங்களா, அப்படியா இப்படியான்னு சொல்லிட்டு அவ அப்படி சொல்றா. சொன்ன உடனே இவர்கள் வந்து ஓஹோ பிரம்மதேவர் அனுப்பிச்சாரா, அப்போ ந துவம் தியஜாமி, உன்னை நான் விடமாட்டேன், தியஜிக்க மாட்டேன். தியஜாமி அது நல்ல கீவேர்டு. நான் சொன்ன தெக்த தியஜ இதெல்லாம் வந்து விட்டு தள்ளுறது. ந துவம் திஜாமி, நான் உன்னை விடல. தைத்தம் துஜே வதத்தம் யஸ்மின் மனோ திருகபினோ ந வியாதி லக்னம். இப்போ நீ வந்து ஒரு கிஃப்ட் மாதிரி வந்துட்ட, உன்னை விட போறதில்ல, உன்னை பார்த்தாலே என்னை உன்னை விட்டுட்டு போகணும்னே எனக்கு மனசு இல்லை, அவ்வளவு அழகா இருக்க. மாம் சாரு ஸ்ருங்கியரசி, ரொம்ப அழகானவளே, நீ வா என்னோட வா, நம்ம எல்லாம் சேர்ந்து நம்ம வாழலாம் அப்படின்னு சொல்லி கூட்டின்னு வந்துட்டாராம் இந்த ஆக்னிதரன். இந்த பெண்கள் அவளை பார்த்தாலே ஈர்க்கப்படுவாராம், அவ்வளவு அழகா இருப்பாராம் ஆக்னிதரன். அது மட்டும் இல்லை, இதை பார்த்து இந்த பூர்வ சித்திக்கு ரொம்ப பிடிச்சி போயிடுத்து. அவளை வந்து கல்யாணம் பண்ணிட்டார். ஜம்பு தீபத்துல ராஜாவாக இருந்து பல்லாயிரக்கணக்கான வருடங்கள் லௌகீகத்திலே அப்படியே சுகத்திலையும் தூய்த்து கொண்டிருந்தார் அப்படிங்கிற.
அந்த ஆக்னிதரன் குழந்தை பிறந்தது. என்ன குழந்தை பிறந்ததுன்னா நாபி, ஆக்னிதரன் மகன் நாபி நம்ம படித்தோம் இல்லையா, ஒரே ஸ்லோகத்தில் வரும் இதெல்லாம். நாபி, கிம்புருஷன், ஹரிவர்ஷன், இலாவிரதன், ரம்யகன், இரண்மயன், குரு, பத்ராஸ்வன், கேதுமாலன், 9 குழந்தை. அது வந்து ஒரு ஒரு வருஷத்துக்கு ஒரு ஒரு குழந்தை, 9 வருஷம் ஆயிடுத்து. என்ன அவள் பார்த்தா இதுக்கு மேலே முடியல, அவ விட்டுட்டு போயிட்டா. அரண்மனையிலேயே திருப்பி அந்த குழந்தையெல்லாம் விட்டுட்டு அவள் போயிட்டா. பூர்வ சித்தி. ஏன்னா அவ வந்து வந்தது பிரம்மலோகத்துலேருந்து வந்தா இல்லையா, போயிட்டா. அந்த 9 குழந்தைகளும் ரொம்ப அழகாக இருந்தாலும் ஆக்னிதரன் வந்து அந்த ஜம்பூதீபத்தை 9ஆ பிரித்து அவர்கள்ட்ட ஒப்படைச்சிட்டானாம். இப்போ புரிஞ்சுட்டா அந்த கேட்டகரி மாதிரி 7, 7ல் 1 ஜம்போத்வீபம், ஜம்போத்வீபம் 9ஆ பிரியறது. அதுதான் 9ஆ பிரிஞ்சு 9 பேருக்கும் கொடுத்தாச்சு. அந்த வருஷம் நவவர்ஷானி சப்த தீபாதய, இதை தான் அவர் ரொம்ப அழகா இதை ஒரே ஒரு வார்த்தை போட்டு அதுக்கப்புறம் அது ஒரு 10 ஸ்லோகத்தில் யார் யார் எங்கிருந்து ஆண்டார்கள்னு ரொம்ப அழகாக சொன்னார் பட்டத்திரி. அப்படி அவன் ரொம்ப அழகாக அக்னிதரன் அனுபவிச்சுட்டு இருந்தான். பூர்வ சித்தி வந்து கிடைச்சா இது இந்த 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 பித்ருலோகத்தில் பூர்வ சித்தி சத்தியலோகத்துக்கெல்லாம் போயிருந்ததெல்லாம் பார்த்துட்டு அவனுடைய முடிவு என்னன்னா அவன் விண்ணுலகத்துக்கு செல்கின்றான். அவனுடைய மகனான நாபி முதலானவர்கள் 9 பேரை மணந்து கொள்கின்றார்கள்னு அந்த லிஸ்ட்டை கொடுக்குறார். அதோட 2வது அத்தியாயம் முடியும்.
ॐ अथ पञ्चमस्कन्धे द्वितीयोऽध्यायः। श्रीशुक उवाच। एवं पितरि सम्प्रवृत्ते तत् अनुशासने वर्तमान आग्नीध्रो जम्बूद्वीपोकसः प्रजा औरसवत् धर्मावेक्षमाणः पर्यघोपायत् स च कदाचित् पितृलोककामः सुरवरवनिता क्रीडाचलद्रोण्यां भगवन्तं विश्वसृजां पतिम् आपृत परिचर्योपकरणात्मैकाक्रियेण तपस्वी आराधयां बभूव। ततोपलभ्य भगवानादिपुरुषः सदसि गायन्तीं पूर्वसिद्धिं नाम अप्सरसम् अभियापयामास। सा च तत् आश्रम उपवनम् अधिरमणीयं विविधनिबिडविटपनिकर संश्लिष्टपुरटलतारूढसलविहङ्गममिथुनैः प्रोच्यमानश्रुतिभिः प्रतिबोध्यमान सलिलकुक्कुटकारण्डवकलहंसादिभिः विचित्रम् उपकूचित अमलजलाशय कमलाकरम् उपबप्राम। तस्याः ललितकमगमनपदविन्यास गतिविलासावयाश्च अनुपदं गणगणायामान रुचिरचरणाभरणस्वनम् उपाकर्ण्य नरदेवकुमारः समाधियोगेन आमीलितनयननलिनमुकुलयुगलम् ईषत् विगचय्य व्यचष्ट।
तामेव अविधूरे मधुकरीमिव सुमनस उपजिघ्रन्तीं द्विजमनुजमनोनयनाह्लादुकैः कतिविहारव्रीडा विनयावलोक सुस्वराक्षर अवयवैः मनसि नृणां कुसुमायुधस्य विदधीं विवरं निजमुखविगलित अमृदासवस हासभाषाणं मोदमदान्त मधुर मधुकर निगर उपरोधन त्रिद पदविन्यासेन वल्गुस्पन्दन सनकलश कबरपारराशनां देवीं तत् अवलोकनेन विवृतावसरस्य भगवतो मकरध्वजस्य वशम् उपनीतो जडवत् इति होवाच। का त्वं चिकीर्षसि च किं मुनिवर्यशैले मायासि कापि भगवत्परदेवतायाः विद्ये पिपर्षि धनुषि सुहृदात्मनोर्ते किं वा मृगान् मृगयसे विपिने प्रमत्तान्। बाणाविमौ भगवत शतपत्रपत्रौ शान्तौ अपुङ्गरुचिरौ अधिदिग्मदन्तौ कस्मै युयुङ्क्षसि वने विचरन्न विद्मः क्षेमाय नो जडधियां तव विक्रमोऽस्तु। शिष्या इमे भगवतः परितः पठन्ति गायन्ति साम सरहस्यमजस्रमीशं युष्मच्छिका विलुलिता सुमनोभिवृष्टिः सर्वे भजन्ति ऋषिगणा इव वेदशाखाः। वाचं परं चरणपञ्जरतित्तिरीणां ब्रह्मन्नरूपमुखरां शृणुवाम तुभ्यं लब्धा कदम्बरुचिरङ्गविडङ्गबिम्बे यस्यामलादपरिधिः क्वचवल्कलं ते। किं सम्प्रदं रुचयोः द्विजशृङ्गयोः ते मध्ये कृशो वहसि यत्र दृशे श्रीधामे भङ्गोरुणः सुरभि आत्मविशानयीदृक् येनाश्रमं सुभगमे सुरभि करोषि। लोकं प्रदर्श्य सुहृत्तमतावगं मे यत्रत्य इत्थमुरसौ अवयवौ अपूर्वौ अस्मद्विदस्य मनवोन्नयनौ बिभर्ति बहु अद्भुतं सरसराससुधादिवक्त्रे। का वा आत्मवृत्ति अदनाद् हविरङ्गवाति विष्णोः कलास्य अनिमिषोन्मकरौ च कर्णौ उद्विग्नमीनयुगलं द्विजपङ्क्तिशोचिः आसन्नभृङ्गनिकरं सरयिन्मुखं ते। योऽसौ त्वया करसरोजहदः पदङ्को दिक्षु प्रमन् भ्रमतये जयते अक्षीणि मे मुक्तं न ते स्मरसि वक्त्रजटावरोतं कष्टोऽनिलो हरति लम्पट एष नेविं। रूपं तपोधन तपश्चरतां तपोघ्नं एतत्तु केन तपसा भवदोपलब्धं चर्तुं तपोर्हसि मया सह मित्रमह्यं किं वा प्रसीदति स वै भवभावनो मे।
न त्वां त्यजामि दयितं द्विजदेवदत्तं यस्मिन् मनो दृगपि नो न वियादिलग्नं मां चारुशृङ्गे अर्हसि नेतुमनुव्रतं ते चित्तं यद प्रतिसरन्तु शिवाः सचिव्यः। श्रीशुक उवाच। इति ललनानुनयादिविशारतो ग्राम्य वैदग्धया परिभाषया तां विबुधवधूं विबुधमतिः आदिसभाजयामास। सा च ततस्तस्य वीरयूतपतेः बुद्धिशीलरूपवयश्रिया औदार्येण पराक्षिप्तमनाः तेन सह अयुधायुतपरिवत्सर उपलक्षणं कालं जम्बूद्वीपपतिनां मौम स्वर्गभोगान् बुभुजे। तस्यां मुहवारात्मजान् स राजवर आग्नीत्रो नाभि किं पुरुष हरिवर्ष इलावृत रम्यक हिरण्मय कुरुपत्राश्व केतुमालसंज्ञा नवपुत्रा न जनयत्। सा सूत्वादसुदानव अनुवत्सरं गृह एव अपहाय पूर्वसिद्धिः पूय एव अजं देवम् उपदस्ते। आग्नीत्रसुधाः ते माधुः अनुग्रहात् औपतिकेन एव संहनन बलोपेताः पित्रा विभक्तात्मतुल्यनामानि यथा भागं जम्बूद्वीपवर्षाणि बुभुजोः। आग्नीध्रो राजा दृप्तः कामानामप्सरसमेव अनुदिनम् अधिमन्यमानः तस्याः सलोकतं श्रुतिभिः अवारुन्ध यत्र पितरो मादयन्ते। सम्परे ते पितरि नव भ्रातरः मेरो दुहितृः मेरुदेवीं प्रतिरूपामुग्रदंशीं लतां रम्यां श्यामां नारीं भद्रां देववीतिं ते इति संज्ञा नव उतवहन्। श्रीहरये नमः। श्रीहरये नमः। श्रीहरये नमः। गोपिका जीवनस्मरणं गोविन्द गोविन्द। सद्गुरु महाराज के जय।
ஓம் அஞ்சாவது ஸ்கந்தத்தில் மூன்றாவது அத்தியாயம். அப்போது நாபிரபத்திய காமோப்ஜரஜய மேரு தேவியா பகவந்தம் யஜ்ஞ புருஷம் அவனம். ஆக்னிதிரனோட மகன் வந்து நாபிக்கு தான் குழந்தை இல்லை. அப்போது ஆராதனை பண்ணார். எப்பயுமே பாகவதத்தில் என்ன ஆகும், பின்னாடி நடக்கிறத முதல்லயே சொல்லிடுவாள், அதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா டீட்டெயில் பண்ணுவாள். அப்போ முதல்ல ஆரம்பித்தார் இல்லையா குழந்தை இல்லைங்கிறது, அதை இங்கே இப்போ வரார். இப்போ நாபிக்கு வந்து ஹவிஸெல்லாம் அர்ப்பணித்து ரொம்ப அழகாக அவ யஜ்ஞம் பண்ணுறச்சே பகவானே அங்கு காட்சி கொடுக்கின்றார். இது உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அழகாக அங்கே வந்து பிரத்யட்சமாகறார் பகவான். அந்த பகவான் எவ்வளவு அழகாக இருக்காருன்னா, அதத்த தமாவிஷ்கிருத புஜ யுகலத்வயம் ஹிரண்மயம் புருஷ விசேஷம் கபிஷ கௌஷேயாம் பரதமுரசி விலசத் ஸ்ரீத வத்சலான் லாமம் தரவர நருகம் வனமாலா சூரியம் ருதமணி, அப்படி அழகா ஸ்புட கிரண பிரவர முகுட குண்டன் ரொம்ப அழகா இந்த ஸ்லோகம் மூன்றாவது ஸ்லோகம் பார்த்தா தெரியும். அழகான பகவானுடைய வர்ணனை. மஞ்சள் பட்டை கட்டி கொண்டு ஸ்ரீவத்சம் மருவை வைத்துக்கொண்டு நான்கு அழகான திருக்கரங்களோடு சங்கு சக்கர கதா பத்மத்தோடு அவ்வளவு அழகான திருவாபரணங்களை அணிந்து கொண்டு நவ குண்டலங்களை எல்லாம் அணிந்து கொண்டு உடுப்பிலே ஒட்டியானத்தை அணிந்து கொண்டு அவ்வளவு ஹாரங்களையும் எல்லாம் அணிந்து கொண்டு ரொம்ப திவ்யாபரணத்தோடு அங்கே வர அந்த காட்சியை கொடுத்த உடனே அவெல்லாம் அப்படியே பார்க்குறா. அந்த ரித்விக்குள்ளேருந்து எல்லாரும் பார்த்து நமஸ்காரம் பண்ணுறா. ரித்விஜு அந்த அவள்லாம் ஊச்சுஹோ அவள் என்ன சொல்கிறான்னா சுதி பண்ணுறா. பகவானே நீர் இங்கே வந்துட்டீங்களே, உங்களை எப்படி நாங்கள் பூஜை பண்ணுறது, எப்படி உங்களுக்கு ஸ்துதி பண்ணுறதுன்னு கூட எங்களுக்கு தெரியலையே அப்படின்னு சொல்லி இவ்வளவு அழகான ஒரு திருமேனியை எங்களுக்கு காட்டியிருக்கிறீரே அப்படின்னு சொல்லி அவெல்லாம் ரொம்ப ஸ்துதி பண்ணுறா. சகல ஜன நிகாய அவருடைய அழகான கல்யாண குணங்கள்னா சொன்னாலே, அதாவது அவருடைய வர்ணனையே இவ்வளவு அழகா இருக்கே, பச்சை மாமலை போல் மேனி பெரிய தேகத்தோட இருக்காரே, அவருடைய வர்ணனையை நம்ம சொன்னா அதுவே ஒரு சின்ன திவலை போல அப்படிங்கிற கணிக்கா, சங்கராச்சாரியர் சொன்ன கணிக்கா பீத்தான்னு சின்ன கணிக்க மாதிரி இருக்கும். அப்போ பகவானே நீர் எப்படிப்பட்டவர்? பரிஜனானுராக விரச்சித. பரிஜனானுராக என்னெல்லாம், அதாவது பகவானை வந்து கிட்ட வந்து நம்ம ஏதான தப்பு பண்ணனா கூட அவர் வந்து நம்மளை வந்து இன்னும் இன்னும் தூய்மைப்படுத்தி திருத்தி பணி கொள்கின்ற அழகான பகவான். அதனாலதான் அவருக்கு அதை அந்த அவர் சொல்றார் ரொம்ப அழகா, உனக்கு என்னன்னா கொடுக்கணும்னு அவசியம் இல்லை, சாதாரண பத்திரம் பழம் தோயம்னு என்ன கிடைக்கிறதோ அதை உன்னிடத்துல புஷ்பம் பத்திரம் பழம் தோயம்னு என்ன கிடைக்கிறதோ அதை துளி கொடுத்தா கூட நீ மகிழ்வாயே அப்படின்னு சொல்லி இந்த ரிதுவுக்குகள் முன்னாடி பார்த்தா மாதிரி இல்லை, இவர் ரொம்ப ஞானத்தோட சொல்றா. நீங்க கவனிச்சிருந்தா பார்த்துக்கலாம். நம்ம வந்து தக்ஷனுடைய யாகத்துல பார்த்தோமே, அவ வந்து கர்மமேனு செய்தார்கள் அப்படின்னு. இப்ப இவ சொல்றா, இவ்வளவு அழகா இந்த புருஷார்த்தத்துக்காக உங்களை இவ்வளவு அவ்வளவு அழகா பார்த்தேலே, ஏதான ஒண்ணு எங்களுக்கு வேணும்னா ஒரு டிசையர் வேணும்னு ஆசை இருந்ததுன்னா அதெல்லாம் சாதித்து கொடுப்பவர் நீதானே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் நீர் வரம் கொடுக்கின்றீர். இப்ப நேர்லையும் காட்சி கொடுத்துட்டுருக்கேன், இதுக்கு மேல எங்களுக்கு ஒன்றும் வேண்டாம், ஆனாலும் உன்னுடைய நாமாவை சொல்லிக்கொண்டு வாழ்வதையே நாங்கள் வந்து எங்களுடைய வாழ்வாக நினைத்து கொண்டிருக்கின்றோம் அப்படின்னு சொல்லி அதை கதஞ்சித் இதில் வந்து உன்னுடைய தரிசனத்தை கிடைச்சுடுத்து, ஆனாலும் கதஞ்சித்து ஒரு சின்ன ஒரு வரம் கேட்குறோம். அப்போ கூட நாபி கேட்கல, அது யோசிச்சுக்கணும். நாபி கேட்கல, இவாள கேட்குறா இந்த மாதிரி ரொம்ப எங்களுக்கு எப்பெல்லாம் விவசானாம் சொன்ன ஸ்மரணாய ஜுவர மரணதாசாயமபி சகலகஸ்லமம் நிரசனானி தவ குண கிருத நாமதேயானி. எப்பெல்லாம் நம்ம வந்து ரொம்பவும் கஷ்டப்பட்டு இருக்கோமோ, அதாவது எங்களால் முடியாமல் இருக்கிறச்சே நாமா சொல்லணும், அச்சுதா கோவிந்தா ராமான்னு சொல்லணுமே. அப்படி முடியாமல் இருக்கும்போது கூட, பேச முடியாமல் என்னுடைய நாக்கு தழுதழுக்கும் போது கூட உன்னுடைய அருள் எங்களுக்கு வேண்டும். அதான் பெரியாழ்வார் சொன்ன மாதிரி அப்போதைக்கு இப்போதே சொல்லி வைத்தேங்கிற மாதிரி. அப்போது நீ யார் தெரியுமா, நாங்கள் முடியலன்னும் போது கூட அந்த வச்சன கோச்சராணி உன்னுடைய ஒரு நாமாவை சொல்கிறதுக்கான எங்களுக்கு தகுதி ஆற்றல் வேண்டும் அப்படின்னு சொல்லி அதை கேட்டுட்டு அவர் சொல்கிறார், உங்களுக்கு எல்லாருமே தெரியும், இந்த நாபி இருக்கானே பாவம், இவனுக்குன்னு ஒரு குழந்தை வேண்டாமா, இந்த வேள்வி பண்ணுறானே, அதனால அவனுக்கு குழந்தை வரம் கொடுக்க வேண்டுமே அப்படின்னு அந்த ரித்விக்குகள் கேட்டுட்டு இருக்கான் நாபி செய்கின்ற வேள்வியில். அப்போது எல்லாமே உங்களுடைய வாயேன்னு தெரியும் எங்களுக்கு, இதனால இவருக்கு கொடுக்க வேண்டிய அந்த புத்திர பாக்கியத்தை கொடுக்கணும்னு சொல்லி அவர் வந்து அவர்கள் எல்லாம் நான் எதானோ தப்பா சொன்னால் கூட பரவாயில்ல என்னை மன்னிச்சுடுங்கன்னு சொல்லி அவர்கள் அபியர்த்தனை பண்ணுறா. ஸ்ரீசுகவாச்ச ஸ்ரீசுகர் சொல்கிறார், நாபி செய்த அந்த ரித்விக்குகள் இப்படி சொன்ன உடனே பகவான் பேசுகிறாராம், பிரத்யக்ஷமான பகவான் பேசுகிறார். என்னன்னா, அஹோ பதா ஹம்ருஷயோ, எப்படிப்பட்ட பதா ஹம்ருஷயோ, ரொம்ப சிரேஷ்ட முனிவர்கள் நீங்கள், சிரேஷ்ட ரித்விக்குகள் நீங்கள்லாம் வந்து பவத்பீர், இது இந்த கீர்பிகி, நீங்கள் இவ்வளவு அழகாக எனக்கு வந்து சுதி பண்ணியிருக்கேன். அப்படி அந்த நாபிக்கு என்ன மாதிரி ஒரு மகன் வேணும்னு சொல்றா சொல்லி கேட்டேன். மாமாஹம் ஏவவி ரூபக, என்ன மாதிரி கைவல்யதாதபி பிரம்மவாதோ நாமிருஷோ பவிதுர் மர்ஹதி. அதுல எனக்கு என்ன மாதிரின்னா இன்னொருத்தர் காணோம், நான் மட்டும்தானே இருக்கேன் இல்லையா, சமானம் இல்லாதவன் இல்லையா. பகவான்னா அவருக்கு ஜெராக்ஸ் காப்பிலாம் எடுக்க முடியாது இல்லையா, இவர் you'll be the only one person. அப்போது நீங்கள் என்ன மாதிரின்னு சொல்லிட்டேன், அதனால் என்னுடைய முகங்கள் முகரந்திரத்தில் வந்திருந்த வேதங்கள், பகவானுடைய முகரந்தத்திலிருந்து வந்த வேதங்களை பறைசாற்றி கொண்டிருக்கின்ற த்விஜர்கள். அப்போ அவருடைய முகம், அதனால தான் வர்ணாசிரமத்தில் பகவானுடைய முகத்திலிருந்து வந்தவர்கள்னு த்விஜர். அப்போ நீங்கள் இப்படி சொல்லிட்டு எனக்கு சமமாக யாருமே இல்லை, அதனால நானே நாபிக்கு குழந்தையா பிறக்க போறேன். இது ஒரு வார்த்தை யோசிச்சு பாருங்க, நாபியே கேட்டிருந்தா கூட இவ்வளவு கிடைச்சிருக்காது. நம்ம நினைச்சிட்டு இருக்கோமே சிலதெல்லாம் நம்ம சொல்லிக்கலாமோ நினைக்கிறோமே, அப்படிலாம் நினைக்கவே கூடாது. பகவான் சொல்ல சொன்னாதான் சொல்ல முடியும். அப்போ மேருதேவி கேட்டுட்டே இருக்கச்சே நாபிக்கிட்ட பகவான் இப்படி சொல்லிகிட்டே இருக்கும்போது திரோதானம் ஆயிட்டார், ஆசீர்வாதம் பண்ணி திரோதானம் ஆயிட்டார். அப்போ சுகர் சொல்றார் பரீட்சித்து, இந்த மாதிரி பகவான் வந்து ரொம்ப நல்லது பண்ணணுங்கிறதுக்காக அவருடைய பர்ஹிஷி தஸ்மின் ஏவ விஷ்ணுதத்த பகவான் பரமரிஷிபிஹி பிரசாதித்தோ நாபேஹே, நாபிக்கு பிரசாதித்தார். பிரிய சிகீர்ஷியா ததவரோதனையா யனே மேருதேவ்யாம். அப்போ நாபிக்கும் மேருதேவிக்குமாக ரொம்ப அழகாக தனுவை எடுத்துக்கொண்டு அழகான உடலை வரித்து கொண்டு அவரே திரு அவதாரம் செய்கின்றார். அவர் எவ்வளவு அழகாக சுத்த சாத்வீக ரூபிணியாக அவர் சமண நாம் ரிஷீனா மூர்த்தவந்திமாம் சுக்லயாதனம், அவர் பிறந்த உடனே எல்லாரும் வாழ்த்து தெரிவித்தார்கள். அப்படின்னா யார் பிறந்திருக்கார்? பகவானே ரிஷபராக பிறந்திருக்கிறார். அந்த ரிஷபருங்கிற அந்த பேருக்கு என்ன அர்த்தம்னா, எல்லாரும் சாதாரணமா இருக்கிறச்சே இந்த பசுக்கள்லாம் பார்க்கறச்சே பசு கன்றுகள் எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனா அங்க ஒரே ஒரு ரிஷபம் இருந்தா அந்த தோலை நிமித்திண்டு அந்த துண்டை நிமிர்த்திண்டு அப்படி நிற்குமா. அதான் ரிஷபம். பசுக்கள் எத்தனை இருந்தாலும் ஒரு ரிஷபம் இருந்தா அந்த ரிஷபத்திற்கு ஏற்றம் இல்லையா? அத மாதிரி எல்லாரும் காமியார்த்தமா லௌகிக்கத்திலேயே ஈடுபட்டு இருக்கிறச்சே இது வரைக்கும் எல்லா ராஜாக்களும் அவாவா கர்மாவை முடிச்சு யோகானுஷ்டானம் பண்ணி வானப்பிரசம் போனான்னு பார்த்தோம். ஆனா ரிஷபர் அப்படி இல்லை. அவர் வாழ்ந்து கொண்டு இருக்கும்போது எல்லாரும் சாதாரணமா பண்ற அந்த இல்லற வாழ்க்கையிலிருந்து ஒருபடி மேல ஆன்மீக வாழ்க்கையை எடுத்து காமிச்சார். அதனால அவருக்கு ரிஷபர்னு காரணம் பேர். அவ்வளவு அழகான ரிஷபரோடத பார்க்க போறோம். இதெல்லாம் வந்து ரொம்பவும் பலப்பிராப்தி கொண்ட அத்தியாயங்கள். அதனால மிஸ் பண்ணாம எல்லாரும் வாங்க. ரிஷப சரிதம் அடுத்த சத்சங்கத்துல. சரியா?
हरिः ओम्। अथ पञ्चमस्कन्धे तृतीयोऽध्यायः। श्रीशुक उवाच। नाभिः अपत्यकामः प्रजया मेरुदेव्या भगवन्तं यज्ञपुरुषम् अवहितात्म अयजत तस्य हवावश्रद्धाया विशुद्धभावेन यजतः प्रवर्क्येषो प्रचरत्सो द्रव्यदेशकालमन्त्र ऋद्विग्दक्षिणा विधानयोग उपत्या दुरधिगमः अपि भगवान् भागवतवात्सल्यतया सुप्रदीघ आत्मानम् अपराजितं निजजनाभिर्विप्रयेधार्थविदच्छया गृहीतहृदयः हृदयङ्गमं मनोनयन आनन्दनावयव अभिरामम् आविश्चकार। अतः तम् आविष्कृतभुजयुगलद्वयं हिरण्मयं पुरुषविशेषं कविशकौशेयाम्बरधरं उरसि विलसच्छ्रीवत्सललामं तरवरमनरुहमानमाला अचूर्यमृतमणिकथादिभिः उपलक्षितं स्फुटकिरणप्रभरमुकुटकुण्डलकटककटिसूत्रहारकेयूरनूपुरादि अङ्गभूषणविभूषितं ऋद्विक् सदस्य गृहपदयोः अतना इव उत्तमधनमुपलभ्य स बहुमानमर्हणेन अवनतशीर्षान उपतस्थो ऋद्विदवोचुः।
अर्हसि मुहुः अर्हत्तमर्हणम् अस्माकम् अनुबधानां नमो नम इति एतावत् सदुपशिक्षितं को अर्हति पुमान् प्रकृतिगुणव्यतिकरमतिः अनीशैश्वरस्य परस्य प्रकृतिपुरुषयोः अर्वाक्तनाभि नामरूपाकृतिभिः निरूपनिरूपनो सकलजननिकाय वृजननिरसननिशिवदमप्रवरगुणगणैकदेश कदनातृते परिजनानुरागविरचितशबलसंशब्दसलिलसद सितकिसलय सुरसिका दूर्वाङ्गूरैः अपि सम्प्रदाया सपर्यया किल परमपरितुष्यते तुष्यसि। अदानयापि न भवतै जया उरुभारपरया समुचितमर्थमिह उपलभामहे। आत्मन एव अनुसवनवञ्जसा व्यतिरेकेन बोभूयमानशेषपुरुषार्थस्वरूपस्य किन्तु नाथ आशिष आशासानानाम् एतदपि सम्राधनमात्रं भवितुमर्हति। तद्यदा बालिशानां स्वयमात्मनः श्रेय परमविदूषां परमपरम पुरुषप्रकर्षकरुणया स्वमहिमानं च अपवर्गाख्यम् उपकल्पयिष्यन् स्वयं नापचित एव इतरवत् इह उपलक्षितः। अद अयमेव वरो हि अर्हतमयर्हि बर्हिषि राजर्षेः वरदर्शभो भवान् निजपुरुषेक्षणविषय आसीत्। असङ्गनिषिधजानानलवितोदाशेषमलनां भवत् स्वभावानामात्मा रामानां मुनीनामनवरद परिगुणित गुणगणपरममङ्गलायन गुण गणकथनोऽसि। अद कथञ्चित् स्खलनशुत्पतनजृम्भन दुरवस्थानादिषु विवशानां न स्मरणाय ज्वरमरणदशाय दशायामपि सकलकश्मलनिरसनानि तव गुणकृतनामधेयानि वचनगोचराणि भवन्तु। किञ्चायं राजर्षिः अपत्यकामः प्रजां भवादृशीम् आशासन ईश्वरम् आशिषां स्वर्गापवर्गयोः अभिभवन्तमुपधावति। प्रजायामर्थप्रत्ययोदनतम् इव तनः फलीकरणो को वा इह ते अपराजितः अपराजितया मायया अनविशदपदव्या अनावृतमतिः विषयविषरया अनावृतप्रकृतिः अनुपासितमहच्चरणः। यदूह वाव तव पुनः अद प्रकर्तरिह स्वमाहूत तत्रार्थधिया मन्दानां नः तत्यदेवहेलनं देवदेव हृसि साम्येन सर्वान् प्रतिवोढुम् अवितोषां। श्रीशुकोवाच।
इति निगतेन अभीष्टूयमानो भगवान् अनिमिषऋषभो वर्षिधर अभिवादित अभिवन्दितचरणः सतयं इतमाह। श्रीभगवानुवाच अहो बदाहं ऋषेः भवद्भिः आविदधगीर्भिः वरम् असुलभम् अभियाचितो यत्तमुष्य आत्मजो मया सदृशभो याति ममाहं एव अभिरूपः कैवल्या तदापि ब्रह्ममातो न मृषो भवितुमर्हति ममैव हि मुखं यत् द्विजदेवकुलं तदाग्नित्रियं शकलया अवतरिष्यामि आत्मतुल्यम् अनुपलभमानः। श्रीशुक उवाच इति निशामयन्त्या मेरुदेव्याः पतिम् अभिधाय अन्तर्दधे भगवान्। बर्हिषि तस्मिन् एव विष्णुदत्त भगवान् परमर्षिभिः प्रसादितो नाभेः प्रियचिकीर्षया तत् अवरोधायने मेरुदेव्या। धर्मान् दर्शयितुकामः वादरशनानां श्रमणानां ऋषीणाम् ऊर्ध्वमन्दिनां शुक्लया तनुवा अवततार। श्रीहरे नमः। श्रीहरे नमः। श्रीहरे नमः। गोपिका जीवनस्मरणं गोविन्द गोविन्द। सद्गुरु महाराज की जय।